Hi friends, welcome to Gopis A to Z. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வாராகியம்மன் கோவில். இந்த வாராகியம்மன் கோவில் எங்கே இருக்குன்னா, ஸ்ரீ நவசக்தி மகா வாராகி அம்மன் ஆலயம், சாமி தோட்டம், ஸ்ரீ பாரதி நகர், கவுண்டம்பாளையம், பெரியநாயக்கம்பாளையம், கோவை இருபது. இந்த வாராகியம்மன் கோவில் இந்த ஏரியாலேயே நல்ல ஃபேமஸ்ஸு, ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. இது என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் போய் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு சிலையும் வந்து பெருசு பெருசாக இருக்கும். சாதாரணமாக கோயிலில் பார்ப்பீங்க இல்லையா அந்த வாராகி அம்மன் சிலை, அப்புறம் மற்ற சாமிங்க கூட இருக்குது. வாராகி அம்மன் மட்டும் இங்கே கிடையாது, நிறைய சாமிங்க இருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா யாருக்கெல்லாம் வாராகி அம்மன் மேலே பக்தி இருக்குது, அவங்கள வழிபடுறீங்களோ இந்த இந்த கோயிலுக்கு போகலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த கோயில் வந்து ஆக்சுவலாக நான் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் எனக்கு பர்சனல் ஒர்க் இருந்தாலும் இதை போட முடியல, இதை இப்போ போடுறேன், எல்லாரும் பார்த்துக்குங்க. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. இது இந்த கோயிலை நான் அடிக்கடி போவேன், சாமி கும்பிடுவேன். அதனால நான் இந்த கோயில் அற்புதமாக இருக்குன்னு சொல்லி வாராகி அம்மன் பக்தர்கள் இருந்தாங்கன்னா அது சாமி கும்பிட்றோம். வாராகி அம்மன் மட்டும் கிடையாது, நிறைய இருக்கு. ஐயப்பன் சாமி இருக்காங்க, அப்புறம் நிறைய சாமிங்க இருக்காங்க. நீங்கள் இப்போ நான் வீடியோவில் பார்க்கலாம் அதெல்லாம். இது வெறும் கோயில் மட்டும் கிடையாது, இதில் ட்ரஸ்ட்டும் இருக்கு. இந்த trust மூலியமா நிறைய அம்மா அப்பா இல்லாத பசங்களுக்கும், ப்ளஸ் பசங்களால் கைவிடப்பட்ட வயசான பெற்றோர்களுக்கும், அப்புறம் சாதாரணமாக யாரும் இல்லாதவங்களுக்கும் இந்த trust மூலியமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த ட்ரஸ்ட்டும் இந்த கோயிலுக்குள்ளே தான் இருக்குது. அதில் அந்த மாதிரி இருக்கவங்க இங்கேயே இருக்காங்க. அவங்க நீங்கள் போனால் அங்கே பார்க்கலாம். இந்த trust பேர் வந்து Varahi Mantralayam trust, Sri Varahi Mantralayam trust. இதனுடைய அட்ரஸ்ஸு, இதனுடைய ஃபோன் நம்பர்ஸ்லாம் நான் வந்து கடைசியில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுவேன். நீங்கள் பார்த்து யாராவது இந்த மாதிரி டொனேஷன் பண்ணணும், இல்லை அட்ரஸ் இல்லை கேட்கணும், எல்லாம் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயும் அவங்க பண்ணுறாங்க, அதுக்கு கியூஆர் கோடும் தராங்க. இதை நீங்கள் யார் மூலியமாக பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால செம கூட்டம். இந்த சுற்று வட்டத்தில் இருக்க எல்லாரும் வந்துருவாங்க, மேக்ஸிமம் எல்லாரும் வந்துருவாங்க. இப்போ நான் ரொம்ப நாள் ஆச்சு வந்து, இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இதுதான் என்ட்ரன்ஸு. எல்லாம் உள்ளே இருப்பாங்க போல இருக்குது. இப்போ நம்ம போனால் அவங்க எல்லாம் பார்க்கலாம். இந்த பூஜை கிட்ட பாருங்கள், வாராகி அம்மன் சிலை பாருங்கள், எவ்வளோ பெரிய சிலை பாருங்கள். பா பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சிலை, வாராகி அம்மன் சிலை நான் எங்கேயும் பார்த்ததில்லை, நான் இங்கே தான் பார்த்தேன். யார் நிறைய பேர் இருப்பீங்க வாராகி அம்மன் பக்தரா, அவங்க இந்த கோயிலுக்கு வரலாம். சுற்று வட்டத்தில் இருக்கவங்க எல்லாம் வாங்க. அடுத்து அப்படின்னு நம்ம கொஞ்சமாக உள்ளே போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு, இது உள்ளே வருது. இன்னும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. அது நிறைய இடத்துல ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதோ பாருங்கள், இங்கே தான் வாராகி அம்மன் இது இருக்குது. இப்போ க்ரௌடு நீங்கள் பார்க்கலாம், சாதாரணமாக இல்லை. இந்த க்ரௌடு பாருங்கள், இப்போ எவ்வளோ க்ரௌடு இருக்காங்க.
கோயில் அங்கே இருக்குது, ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க. நான் அடுத்த பக்கமாக போய் உங்களுக்கு காமிக்கிறேன் இங்கே எவ்வளோ க்ரௌடு இருக்குன்றது. வாங்க இந்த பக்கம் போய் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் இருக்காங்க உள்ளே பாருங்க. அவ்வளோ ஃபேமஸ் இந்த கோயில் இங்கே இந்த ஏரியாவில். இவர் தான் வந்து சாந்த ஸ்ரீ வாராகி மணிகண்ட சுவாமிகள். இவருடைய ஃபோட்டோ பெருசாக போட்டிருப்பாங்க. அவர் ஃபோட்டோவை நான் இதில் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பூஜை பண்ண வந்துட்டாங்க. உள்ள பூஜை ஆரம்பிக்குது. இந்த ஒரு பூஜை பண்ண அப்புறம் ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு, அதையும் கேட்டுக்கோங்க. இவர் தான் இவருடைய கொஞ்சம் முன்னாடி ஃபோட்டோ. இப்போ வேற வேற மாதிரி இருப்பார். இது விநாயகர் கோயில், மூல விநாயகர் கோயில். இது வந்து வராகியம்மன் கோயில் பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்குது. இதை விட இன்னொரு கோயில் ஃப்ரண்ட்லேயே இருக்குது விநாயகர். இது அது பயங்கர பெருசாக இருப்பார் விநாயகர். அது வீடியோவில் வரும்போது காமிக்கிறேன்.
ஓம் மணிபத்மஜாய வித்மகே தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். எல்லாம் வல்ல அன்னை வராகியுடைய கடாட்சத்திலே இன்றைய ஆடி வெள்ளி கிழமையானது அந்த அன்னையுடைய பூரண அருளும் கடாட்சம் கிடைக்கின்ற வகையிலே இன்றைய பூஜையோடு சேர்ந்து எல்லோருக்குமே வளையலும் மங்கல்ய சரடும் கையிலே கொடுத்து தீர்க்க சுமங்கலியாகவும் ஏகாந்த ஸ்தானத்தோடும் நல்ல இல்லறம் நடத்துகின்ற பாக்கியமும் கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றோம். எல்லோருமே அதை பெற்றுக்கொண்டு அந்த குங்குமம் முதல்ல வாங்கிட்டு அதன் பிறகு அந்த வளையல் திருச்சரடு இதெல்லாம் வாங்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் அது பெரிய நல்ல மாற்றம் முன்னேற்றம் தரட்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்முடைய ஆலயத்தில் எல்லாருக்குமே அந்த பெரிய கடாட்சமும் ஏகாந்தமும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஆடிப்பெருக்கை முன்னிட்டு எல்லாருமே ரெண்டு ரெண்டு எலுமிச்சை பழம் கொண்டு வந்து பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்குமே அதை ஜெபிச்சு ஒரு பழத்தை அம்பாள்கிட்டையும் ஒரு பழத்தை உங்களுக்கு கொடுத்து வாழ்வினுடைய முன்னேற்றம் மாற்றம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறோம். அன்றைய தினம் அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்துதல், வெற்றிலை மாலை சாத்துதல், இலை மாலை சாத்துதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். நம்ம கோவிலில் அஞ்சாவது ஆடி வெள்ளி வாராகிக்கு மகா யாக விழா நடத்துகிறோம். முதல் நாள் உங்கள் வாகனங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணுறது, ரெண்டாவது நாள் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே படிப்புக்கான பூஜை பண்ணி தர்றது, மூணாவது நாள் குடும்பத்துக்கு ஒரு வாராகி கலசம் கொடுக்கறதுக்காக பெரிய வேள்வி நடத்துகிறோம். நமக்கு நிரந்தரமாக முன்னூறு குடும்பம் கலசம் வாங்கி கொடுத்து அந்த அமைப்போட சேர்றதுக்காக விரும்புகிற குடும்பங்கள் தன் வீட்டுக்கு ஒரு கலசம் வேணும் தேவைன்னா ஆஃபீஸில் கேட்டு பதிவு பண்ணிக்கலாம். இந்த மகாயாக விழாவிலே ரெண்டாவது சனிக்கிழமை வாராகி அம்மனுக்கு அம்மன் அழைப்பு அப்படியே நம்முடைய பெருநாயக்கம்பாளையம் வண்ணாங்கோவில் தொடர் இருக்கிற அப்படியே நம்ம கோயில் வரைக்கும் அப்படியே ஊர்வலமாக கொண்டு வர்றோம். எல்லா அன்பர்களுமே அதில் பங்கேற்ற வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த கணாபதினா விநாயகருக்கு, கௌமாரன்னா முருகருக்கு, சைவம்னா சிவனுக்கு, வைணவம்னா பெருமாளுக்கு, சாஸ்திரம்னா அம்பாளுக்கு, சௌரம்னா சூரியனுக்கு, அப்படி எல்லா தெய்வத்துக்குமே இங்கே ஆராதனை இருக்கிற மாதிரி இங்க வைக்கிறோம். நான் சொல்லிக்கிற முதல்ல சொன்ன மாதிரி இப்போ சொல்றேன், வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் வந்து உடல் நலம் இல்லாதவர்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஒரு ஆறு ஆறரைக்குள்ள வந்து அமர்ந்து என்ன உடம்புக்கு பிரச்சனையோ அதுக்கு தேவையான தீர்வு தேடிக்கலாம். நாடி பார்த்து சொல்லி மருந்து சொல்லி தரோம். வீட்டு விஷயங்கள் கேட்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரைக்குள்ள ஃபோன் பண்ணிட்டு மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு இங்கே வந்துடணும். நம்ம ஆலயத்தில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து வாராகி ஹோமம் தினமும் நடக்கும். அந்த வாராகி ஹோமம் நடத்தி முடிச்சு அதோடைய தீர்த்தம் தான் இங்கே எல்லாரும் கொடுக்குறாங்க. அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இந்த நாட்கள்ல எல்லாருக்கும் ஒரு தீர்த்தம் தெளித்து தீர்த்தம் கொடுப்பாங்க. மற்ற நாட்கள் நைட்டு மட்டும் டெய்லி நைட் மட்டும் தீர்த்தம் கொடுப்பாங்க. எல்லாரும் வந்து இந்த தீர்த்தத்தை புண்ணிய நதியாக எடுத்துக்கொண்டு சென்று கஷ்டத்தெல்லாம் நீக்குவாங்க. இந்த மாதிரி வலிமை வாய்ந்த தீர்த்தம் அது. அது எல்லாரும் வாங்கிக்கோங்க. நாங்கள் தினம் ஹோமம் பண்ணுறதுனால ஹோமத்துடைய ரட்சை ஒரு பாதுகாப்பு தருதுங்கிறதுனால ரட்சை சின்ன டப்பாவில் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எல்லாமே இருக்கு. அத்தர், புழுகு, ஜவ்வாது, அரகதம் எல்லாம் கலந்த ஒரு பொட்டது. அது நம்ம ஹோமத்திலிருந்து ரட்சையாக எடுக்கிறோம். அதை நீங்கள் போகிற காரியத்துக்கு பயன்படுத்துறதுக்காக, உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்காகவும், எதிரி எதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் வராமல் ஒரு பாதுகாப்பு வழங்கக்கூடிய ரட்சை அது. அந்த ரட்சையை கொடுத்துருக்கோம். அதில் ஆடி அமாவாசை மட்டும் முன்னோர்களுக்கான ஒரு வழிபாடாக நடக்கும், பித்ரு பூஜை நடக்கும். அதனால எல்லாருக்கும் எல்லா கடாட்சமும் கிடைக்கக்கூடிய காலம் இந்த ஆடி மாதம். அது அம்பாளுக்கு மிக சிறப்பான காலம். இந்த ஆடி வெள்ளிக்கிழமையிலே பங்கேற்ப வந்திருக்கிற எல்லோருக்கும் வராகியனுடைய பூர்ண கடாட்சம் கிடைக்கட்டும் என்று வாழ்த்துகின்றோம். மகாயாக நோட்டீஸ் ஆஃபீஸில் கேட்டால் கொடுப்பாங்க, வாங்கி படித்து பார்த்துட்டு அதில் என்ன சொல்லியிருக்கு அதற்காக நீங்கள் வந்து பங்கேற்கலாம். எல்லா சிறப்பையும் உங்களுக்கு அந்த நாளிலே பெற முடியும் என்று வாழ்த்துகிறோம். ஓம் மகாவராகி. தீர்த்தம் போடுவாங்க. தீர்த்தம் உட்கார்ந்து வாங்கணும், முகத்து மேல படுற மாதிரி காட்டணும். ஆடி வெள்ளியை முன்னிட்டு தீர்த்தம் பகல் இன்னைக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் பகல் தீர்த்தம் போட மாட்டோம், சாயங்காலம் மட்டும் தான் கொடுக்குறோம். சரி, இப்போ தீர்த்தம் போடுறாங்க, நீங்கள் வாங்கிட்டு அப்படியே என்கிட்ட வந்தால் குங்குமம், வளையல், மங்கள சரடு எல்லாம் நான் கொடுப்பேன். பின்னால் உட்காந்து நீங்கள் தீர்த்தம் வாங்கிட்டு அங்கே வாங்க.
மணிகண்ட சுவாமிகள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இதுக்கப்புறம் தீர்த்தம் தெளிச்சிட்டு இருக்காங்க. தீர்த்தம் எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒன்று சொல்லிட்டு போறாருன்னா, நீங்க யாரும் எந்திரிக்காதீங்க, தீர்த்தம் தெளிச்ச அப்புறம் எந்திரிச்சு ஒவ்வொருத்தரா வாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து வளையல், மண் மஞ்சள், அப்புறம் அதெல்லாம் கொடுக்குறேன், குங்குமம்லாம் கொடுக்குறேன், லைனாக நின்று வாங்கிட்டு போங்க சொல்லியிருக்காரு. வராஹியம்மன் சிலை பாருங்க எப்படி இருக்கு, வா கம்பீரமாக இருக்கு. அப்படியே இப்போ இப்போ இங்கே லைனாக எல்லாம் நிற்கிறாங்க. இங்கே மஞ்சள், குங்குமம், வளையல் அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஒருத்தரை கொடுத்து அதை வந்து கையில் வாங்கிட்டு உடனே லெஃப்ட் ஹேண்டில் போட வேணாம்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் ஹேண்டில் போட்டுறாதீங்க, வலது கையிலேயே வச்சு அதை அப்படியே ஒரு பேப்பர் தருவாங்க, அப்படியே நீங்கள் சுட்டிக்கலாம். லெஃப்ட் இடது கையில் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் நல்லா ஃபேமஸ் தான். இங்கே பாருங்கள், எல்லாருக்கும், யாருக்குமே இல்லைன்றது இல்லை, எல்லாருக்குமே கொடுப்பாங்க. துர்கை தேவி சிலை, இதுவும் பெரிய சிலை தான், பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்க. ஆ Bhadrakali அம்மன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எவ்வளோ இதுவும் பெரிய சிலை தான். நீங்கள் இங்கே வீடியோவில் பார்க்கறதுனால சின்னதாக தெரியுதான், அந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக சிலை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெரிய சிலை, பிரம்மாண்டமாக இருக்கும். அது ரொம்ப இது வந்து சாஸ்தா ஐயப்பன் கோயில். ஐயப்ப சாமி இங்கே இருக்காங்க. காலபைரவர், காலபைரவர் சூப்பராக இருப்பார் பாருங்க. காலபைரவர் சிலை எப்படி இருக்கு பாருங்க. காலபைரவர்லேயே நிறைய பைரவர் இருக்காங்க. இதில் வெரைட்டி நிறைய பைரவி பைரவருடைய பேர் இருக்கு. நீங்கள் அதை பார்ப்பீங்க. நான் காமிக்கிறேன், ஒவ்வொரு பைரவராக காமிக்கிறேன். எல்லாம் வேண்டுதல் பயங்கரமாக பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிச்சேன் இல்லையா ஒரு சிலை, அதுதான் இது பெரிய சிலை வாராகி அம்மனுக்கு. சனீஸ்வரர் சாமி, இதுவும் பெரிய சிலை தான். இதுவும் பிரம்மாண்டமாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது எலியோடைய பெருசாக இருக்காரு பாருங்க. இது பிள்ளையார் பெரிய சிலை, இதுவும் பெரிய சிலை தான். வாராகி அம்மன் பாருங்க, இதுவும் பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாம் நீங்கள் கீழே பேர் இருக்குது, நீங்கள் எல்லாம் படிச்சுக்கலாம் அந்த பேர். விஷ்ணு பகவான், ஒவ்வொருத்தரும் பேர் இருக்குது. எல்லா பைரவர்லேயும் நிறைய வெரைட்டி பைரவர் இருக்காரு. சனி பகவான் இருக்காங்க. இது ஐயப்பன் சாமி கோயிலுடைய அந்த விளக்கேற்ற இடம். அனுமார், தட்சிணாமூர்த்தி. இந்த உங்கள் ரூம் மாதிரி இருக்கும். அங்கே இந்த இந்த சிலையெல்லாம் இருக்கும். இது நிறைய ஸ்படிகங்கள் மாதிரி இருக்கும், கால் பாதம் இருக்கும். எல்லாம் நல்லபடியாக ஏதோ பவர்ஃபுல்லானது இருக்குது. நானும் கும்பிட்டு தான் வந்தேன். நான் இந்த கோயிலுடைய பேர் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள்லாம் பார்த்துக்கலாம். ப்ளஸ்ஸு trust இல் மூலியமாக ஹெல்ப் பண்ண நினச்சாலும் பண்ணலாம். Thank you for வாட்சிங் GOPISA to Z. Bye, take care.